வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ABC agriculture machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். இந்த பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்கன்னா nano model, trolley model, அதெல்லாம் ஃபிக்ஸ்டு மாடல், எல்லா மாடலுமே பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது ட்ராலி மாடல், இது அட்வான்ஸ்டு மாடலாக பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 10 மாடு வரல கறந்துக்கலாம். இது 3/4 HP கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்புக்குள்ளேயே ஆயில் அட்டாச்சபிளாக வர பம்பு தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன 3 மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் ஆயில் சேஞ்ச் பண்ணால் போதும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் இன்ஜினால வந்து உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 1 லிட்டர் பெட்ரோல் தான் கன்சியூம் பண்ணும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் ஒரு 10 மாடு வரல கறந்துக்கலாம். அதே மாதிரி எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் தள்ளிட்டு போய் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கரண்ட்லேயும் ரன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின்லேயும் ரன் பண்ணிக்கலாம், வீட்டு யூபிஎஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஈரோடு பவானியில் அமைஞ்சிருக்கு. தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.